அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாழைமணி அம்மா போற்றி. 12 ராசிகளுக்கான நட்பு ராசிகளை பற்றி பார்த்துடலாம். இந்த 12 ராசிகளுக்கான நட்பு ராசிகளை வந்து எப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல், போக்குவரத்து, வருமான வாய்ப்பு, நண்பர்களாக இருக்கிறது, அவங்களால ஆதாயம் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுக்கு பொருந்தும். நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பொருந்தக்கூடிய, அதாவது நட்பு நட்சத்திரங்களை, நட்பு ராசிகளை நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களாக, அவங்கள இப்போ இருக்கிறவங்களும் உங்களுடைய நண்பர்களாக்கிக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் பேரும் புகழும் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயமே கிடைக்கும். இப்போ நம்ம மேச ராசிக்காரர்களுக்கு வந்து சிம்மமும் தனுசும் ரொம்ப வந்து யோகமான ராசிகள். அதே மாதிரி ரிஷப ராசிக்கு வந்து கன்னியும் மகரமும் நட்பு ராசிகள். அதே மாதிரி மிதுன ராசிக்கு வந்து துலாமும் கும்பமும் நட்பு ராசிகள். அதே மாதிரி கடகத்துக்கு வந்து விருச்சகமும் மீனமும் நட்பு ராசி. சிம்ம ராசிக்கு வந்து தனுசும் மேசமும் நட்பு ராசிகளாக வருது. அதே மாதிரி கன்னி ராசிக்கு வந்து மகரமும் ரிஷபமும் கன்னி ராசிகளாக கன்னி ராசிக்கு வந்து மகரமும் ரிஷபமும் நட்பு ராசியாக வருது. அதே மாதிரி துலாமுக்கு வந்து கும்பமும் மிதுனமும் நட்பு ராசியாக வருது. விருச்சக ராசிக்கு வந்து மீனமும் கடகமும் நட்பு ராசியாக வருது. தனுசு ராசிக்கு மேசமும் சிம்மமும் நட்பு ராசியாக வருகிறது. அதே மாதிரி மகரத்திற்கு ரிஷபமும் கன்னியும் நட்பு ராசியாக வருது. அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து மிதுனமும் துலாமும் நட்பு ராசியாக வருது. மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகமும் விருச்சகமும் நட்பு ராசியாக வருது. இந்த ராசிக்காரர்களோட நீங்கள் நட்பு பாராட்டினீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றியும் பேரும் புகழும் வாழ்வில்.